வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மேலும் சரிவை ஊக்குவிக்கும் விதமாக அமெரிக்க பங்குச்சந்தை அமைஞ்சிருக்குங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை இந்த வாரத்தில் எந்த நேரத்துலையும் நம்மளுக்கு வந்து 55,000 தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்க சூழ்நிலையில் தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாயிருக்கு. அதே வேளையில் வெள்ளியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா அதோட உச்சபட்ச விலையிலேருந்து நமக்கு இதுவரை 5000, தங்கத்தோட விலை அப்படின்னு பார்க்குறப்போ கடந்த 6 நாட்கள்லேயே பார்க்குறப்போ நம்மளுக்கு வந்து 5000, 5500 அப்படின்னு 22 கிராம் தங்கத்தோட விலையும் 24 கிராம் தங்கத்தோட விலையும் சரிவில் காணப்படுது. இந்த சரிவுக்கான காரணம் என்ன, மேலும் எந்த அளவுக்கு சரிங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 98 ரூபாய் 90 பைசாவாக இருக்குது. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 98,900 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் மேலும் நமக்கு வந்து எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 99,000லேருந்து குறைந்தபட்சமாக 92,500 அப்படிங்கிற ரேஞ்சில் வெள்ளியோட விலை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 98% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரொடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. 24 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 7,745 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 61,960 காணப்படுறது. மேலும் நம்மளுக்கு வந்து 62,000லேருந்து 56,950 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது. இதே வேளையில் நம்மளுக்கு வந்து 100 கிராமுக்கு இதுக்கு என்ன இருக்குன்னா கடந்த 6 நாட்களில் 5,500 ரூபாய் விலை சரிவில் காணப்படுது. இந்த வாரத்தில் இது வரைக்கும் பெருசாக ஏற்றங்கள் இல்லாமல் தான் போயிட்டு இருக்கு. சரிவும் பெருசாக இல்லை. ஆனால் இதுக்கு மேலே சரியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. 22 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 7,100 ரூபாவாக காணப்படுது. இதே போல் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ச்சியாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 8 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா இப்போ 56,800 ரூபாயாக காணப்படுது. இப்படி 56,800 காணப்படுறது. மேலும் நம்மளுக்கு வந்து 57,000லேருந்து குறைந்தபட்சமாக 52,000 இல்லை 53,500 அப்படிங்கிற ரேஞ்சில் கிடுகிடுன்னு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. அதே வேளை 100 கிராமுக்கு இதுவும் பார்த்தீங்கன்னா கடந்த 6 நாட்களில் 5,000 ரூபாய் சரிஞ்சிருக்கு. மேலும் அந்த அளவுக்கு சரியுமா அப்படின்னா கண்டிப்பாக சரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதான் செய்யுது. இந்த வாய்ப்புகளை எது எது மேம்படுத்துது அப்படிங்கிறத நம்ம இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதில் முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்திய அமெரிக்க பங்குச்சந்தைகளாக இருக்குது. இப்போ வந்து அமெரிக்க பங்குச்சந்தையை பற்றி ஒரு விரிவான அனாலிசிஸ் பார்க்கலாம். அமெரிக்க பங்குச்சந்தை மீண்டும் ஒரு அதிரடியான ஏற்றத்தின் மூலம் இன்று 42,900 புள்ளிகளில் காணப்படுகிறது. இப்படி 42,900 புள்ளிகளில் அதிகரித்து காணப்படுறதுனால இது ஏற்றம் சரிவு தான் இருக்க போது இந்த வாரத்திலையும் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஏற்றம் அதிகமாகும், சரிவு கம்மியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்க காரணத்தினால இதுக்கு ஆப்போசிட்டாக தங்கத்தோட விலையில நம்மளுக்கு வந்து ஏற்றம் குறைவாகவும் சரிவு அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தொடர்ச்சியாக தங்கம் வெள்ளியோட விலையை சரிவுல எதிர்பார்க்கலாம்.